ஊழியர்களின் வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவு திருத்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் ஆதரவுடன் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
நூற்று எண்பத்தொரு வாக்குகளால் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டது.
இதற்கு மேலதிகமாக ஊழியர்களுக்கான வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவு திருத்த சட்டம் மூலம் மற்றும் ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச சம்பள திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதமும் இன்று இடம்பெற்றது.
අවම සේවක වැටුප වර්ධනයකට ලක් වෙනවා විසි එක්දාහේ සිට විසිහත්දාහ දක්වා දෙසැම්බර් මාසය වන විටත්, ලබන වසරේ සිට ජනවාරි මාසයේ සිට තිස්දාහ දක්වා ඒක වැඩි වෙනවා.
ஊழியரின் மாதாந்த சம்பளம் ஜனவரி முதல் முப்பதாயிரமாக அதிகரிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறந்த விடயம், அதற்கு எமது ஒத்துழைப்பினை வழங்குவோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் தொடர்பில் நீங்கள் வழங்கிய வாக்குறுதிக்கு என்ன நடந்தது? நீங்கள் வழங்கிய வாக்குறுதியை எப்போது நிறைவேற்றுவீர்கள்?
ඒක සුබවාදී දෙයක්.
ஏன் இன்னும் அதனை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை?
ඒකට අපේ සහයෝගය ලබා දෙනවා. මේක ක්‍රියාත්මක කරන්නට කටයුතු නොකරන්නේ.
එක්දාස් හත්සීයක උපරිමයට යන සාකච්ඡා පැවැත්වෙමින් තියෙනවා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளோம்.
දැනට එක්දාස් හත්සීය විදියට නිර්ණය වෙලා තියෙන එක්දාස් තුන්සිය පනහකුත් අතිරේක වැඩ විදියට තුන්සිය පනහකුත් අපි අඛණ්ඩව සේවකයන්, ඒ කියන්නේ කම්කරුවන්, ඒ වගේම සේවා යෝජකයන් ආයෝජක පැත්තෙන් මේ සාකච්ඡාව ඉදිරියට අරගෙන යමින් ඉන්නවා.
ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. நாள் சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாகவும் மேலதிக கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாவும் வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த துறையின் நிலைமையை கருத்தில் கொண்டு சம்பளத்தை அதிகரிப்பதற்கே எதிர்பார்த்துள்ளோம்.
තව ඒ ක්ෂේත්‍රයේ ශ්‍රම තත්ත්වය සැලකිල්ලට භාජනය කරමින් අපි එතනත් තවදුරටත් වැඩි කරගන්න තමයි ඕනකම තියෙන්නේ.
இருபத்தைந்து நாட்களுக்கு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் என பார்த்தால் முப்பத்து மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வருகிறது.
ඒ පවතින තත්ත්වය ඇතුළතදී සෑම පාර්ශවයක්ගෙන්ම එකතු කරලා සාකච්ඡා වෙනවා.
ஏனைய சில துறைகளிலும் பார்க்க அதிகமான கொடுப்பனவு வழங்கப்படுகிறது.
කෙසේ වෙතත් ඒක සංඛ්‍යා දත්ත විදියට ගත්තොත් දැන් අපි එතකොට දැන් වතුකම්කරුවන්ගේ දැනට අර අතිරේක වැඩත් එක්ක එක්දාස් හත්සිය පනහ ගත්තොත් දවස් විසිපහෙන් වැඩි කළොත් මේ තියෙන අවම වැටුපට වඩා වැඩි.
எனினும் நாம் தொடர்ச்சியாக இதற்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்போம். கடந்த மாதம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அடுத்த மாதமும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளோம். தற்போதுள்ள சம்பளத்தை கொண்டு வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும் என நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ඒත් අපි දන්නවා පිළි ඔව් විසිපහ මං අංක ගණිතමය වශයෙන් කියන්නේ හරිද නැද්ද නෙමෙයි.
எமக்கு மோசமான பொருளாதார நிலைமையிலேயே நாட்டினை கையளித்திருந்தன. அதனை நிலைநிறுத்தி முன்கொண்டு செல்லும் போது எதிர்க்கட்சியினர் காலை இழுக்க வேண்டாம்.
වැඩි කරලා බලන්නකෝ එක්දාස් තුන්සිය පනහ අපි ගත්තත් එක්දාස් තුන්සිය පනහ විසිපහෙන් හරි මේක වැඩි කරලා බලන්නකෝ නිශ්ශබ්ද වෙන්න.
இவ்வாறு செயற்பட்டால் முதலீட்டாளர்கள் நாட்டிற்கு வருகை தராத நிலைமை ஏற்படும்.
මම මේ කියන කාරණේට ඉඩ දෙන්න. මේක අංක ගණිතයට වැරදි කරන්න මේක සාධාරණද නැද්ද කියන එක.
எனவே இதனை சிறப்பாக முன்னெடுக்க எதிர்க்கட்சியினர் உதவி செய்ய வேண்டும்.
මේ තියෙන වැටුප් ජීවත් වෙන්න පුළුවන් මට්ටමක නෙමෙයි.
කම්කරුවන්ගේ වැටුප දැනට අපි නියම කරලා තියෙන්නේ එක්දාස් හත්සිය. අපි දන්නවා ඒක තව වැඩි විය යුතුයි.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக தற்போது நிர்ணயித்துள்ளோம். அந்த சம்பளம் மேலும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் அறிவோம். அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே கட்டாயமாக நாம் இருக்கின்றோம். அமைச்சு மட்டத்தில் கலந்துரையாடி சம்பளத்தை அதிகரிக்க உள்ளோம். அதுவே எமது நிலைப்பாடு. எனினும் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்துக்கு தற்போதும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளன. இந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட நாள் முதல் பல பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்பளத்தை அதிகரித்து வழங்குகின்றன. தனியார் துறையினர் மாதாந்த சம்பளத்தை பெற்றுக்கொள்வதை போன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களும் மாதாந்த சம்பளத்தை பெற்றுக்கொள்ளும் முறைக்கு செல்ல வேண்டும். அதுவே சரியான தகுந்த முறைமையாகும். எனவே நாட்டில் உள்ள உழைக்கும் மக்களுக்கு உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதில் அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் தெளிவாக இருக்கின்றோம்.
අපි ඉතා පැහැදිලි ස්ථාවරයක ඉන්නවා මේ රටේ වැඩ කරන ජනතාවගේ ලැබිය යුතු අයිතිවාසිකම් ලබා දෙන්න.